அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, மரியாதையும் கண்ணியமும் நம்மை தேடி வர வேண்டுமே தவிர நாம் அதை தேடிக்கொண்டு செல்லக்கூடாது. நாம் அதை தேடிக்கொண்டு சென்றால் ஒருபோதும் அதை நாம் பெறவே முடியாது. மரியாதையும் கண்ணியமும் எப்பொழுது ஒருவனுக்கு ஏற்படும் என்றால், அவன் ரப்புக்கு கட்டுப்பட்டு நடக்கும் பொழுது, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுதுதான் அவனுக்கு மரியாதை என்பது ஏற்படும். கண்ணியம் நன்மக்களுக்கு உண்டு, முஃமின்களுக்கு உண்டு, இறை பக்தியாளர்களுக்கு உண்டு, தக்வாவுடையவர்களுக்கு உண்டு என்று நாம் இப்படி நல்ல விஷயங்களை பட்டியலிட்டு சொல்ல முடியும். எனவே கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, பல பேரை நாம் பார்க்குறோம், இந்த மரியாதையை தேடி தேடி அலைகிறாங்க. பதவி கிடைத்தால் எனக்கு மரியாதை வந்துவிடும், பட்டம் கிடைத்தால் எனக்கு கண்ணியம் வந்துவிடும் என்று தேடி அலைகிற, அதாவது நம்மை தேடி வருகிறது பதவியும் பட்டமும், அது வேறு விஷயம். அதே போல நம்முடைய திறமையை பாராட்டி நமக்கு பட்டம் கொடுக்கப்படுகிறது, நாம் எழுதிய பரீட்சையை பாராட்டி பட்டம் கொடுக்கப்படுகிறது என்பது வேறு விஷயம். ஆனால் சில பேரை பார்த்தீங்கன்னா, நான் மதிக்கணும், நான் வரும்போது எல்லாரும் எந்திரிச்சு நிற்கணும், எனக்கு கண்ணியம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பான். குடும்பத்தில் பல பேர் அப்படி தான் இருக்கிறாங்க, பார்க்குறோம். ஹைர், இங்கு சொல்ல வருவது, கண்ணியம் வேண்டும் என்று நாம் பிரியப்படுகிற பொழுது, மரியாதை வேண்டும் என்று பிரியப்படுகிற பொழுது, மரியாதையையும் கண்ணியத்தையும் தன்னகத்தை வைத்திருக்கும் ரப்பிடத்தில் தான் கரம் ஏந்த வேண்டும். அதற்கும் யா அல்லாஹ் என்னை கண்ணியமாக வாழ வச்சிரு ரப்பே, துவா செய்யுங்க, அல்லாஹ் கண்ணியமாக வாழ வைப்பான், மரியாதையை தருவான். நன்மக்கள் சொல்லித் தருவார்கள். சூரத்துல் யாசீனினுடைய கடைசி வசனம், ஃபசுப்ஹானல்லதி பியதிஹி மலகூத்து குல்லி ஷைஇன் வ இலைஹி துர்ஜஊன். இது எல்லோருக்கும் மனனமான வசனம்தான். மீண்டும் சொல்கிறேன், ஃபசுப்ஹானல்லதி பியதிஹி மலகூத்து குல்லி ஷைஇன் வ இலைஹி துர்ஜஊன். இந்த வசனத்தை ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைக்கு பிறகு 11 விடுத்தம் ஓதிக்கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு கண்ணியத்தை தருவான், மரியாதையை தருவான். ஓதுங்கள், பலன் பெறுங்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன்.